வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் எப்படி வரலட்சுமி பூஜை அன்று நம்ம பூஜை அறையை எப்படி அலங்காரம் செய்வது மற்றும் நம்ம கலசம் வைப்போம் இல்லையா, வரலட்சுமி விரதம் அப்போது அம்மனுக்கு கலசம் வைக்கும்போது அந்த அலங்காரம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நம்ம வந்து கலசம் வந்து நம்ம அலங்காரம் செய்ய வேண்டும் மற்றும் அதில் என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம போட வேண்டும் அப்படின்றத முழு விவரமாக நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம பூஜை அறையை அலங்காரம் செய்யணும். அதாவது வரலட்சுமி பூஜை வந்து வருகின்ற எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் வருதுங்க. அப்போ வந்து நம்ம வந்து பூஜை அறையை வந்து முதல் நாளே, வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் என்ன, வியாழக்கிழமை. வியாழக்கிழமைக்கே வந்து நம்ம வீடெல்லாம் சுத்தம் செய்யணும். வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு பூஜை அறையை வந்து சுத்தம் செய்து கோலமிடணும். நல்லா அழகாக கோலம் போடணும். அதே மாதிரி அம்மனுடைய படம் இருக்கு இல்லையா, திருவுருவ படத்தை வந்து சுவற்றில் வந்து நம்ம வந்து அவங்கவுங்க எப்படி செய்வீங்களோ வழக்கப்படி உங்களுடைய குல சம்பிரதாயப்படி வந்து அம்மனுடைய படம் வந்து சுவர் சுவரில் வந்து அதாவது வாலில் வரைவாங்களாம். அம்மனுடைய படத்தை வந்து வரைவாங்களாம். சில பேர் வரைகிற பழக்கம் இருக்கும். அப்படி இல்லைன்னா அம்மனுடைய படம் இருந்தாக்க அந்த படத்தை சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். அதே மாதிரி பூஜை அறையில் வந்து என்ன பண்ணணும்னா மண்டபம் அமைக்க வேண்டும். மண்டபம் அமைத்து வந்து அலங்காரம் செய்யணும். ஒரு அழகாக சின்ன மண்டபம் மாதிரி பூஜை அறையை வந்து அறையில் நம்ம மண்டபமாக வந்து அமைக்கணும். அமைச்சிட்டு நம்ம என்ன பண்ணோம், மண்டபத்தில் வந்து இரு பக்கத்துலேயும் ரெண்டு பக்கத்துலேயும் வந்து வாழைக்கன்று வாழைக்கன்று கிடைக்குங்க. கடைகள்லாம் கிடைக்கிறது, மார்க்கெட்டில் கிடைக்கிறது. வாழைக்கன்றை வந்து ரெண்டு பக்கத்துலேயும் மண்டபம் பக்கத்தில் நம்ம கட்டணும். அதே மாதிரி பூக்கள் தோரணங்களால் கட்டி அலங்காரம் செய்யணும். அழகாக தோரணம் பூக்கள்லாம் வந்து நம்ம வந்து மாலை மாதிரி தொடுத்து அலங்காரம் செய்யணும் அந்த மண்டபத்தை. எப்படி இப்போ கல்யாண மண்டபம்லாம் நம்ம கல்யாணத்துக்குள்ளே போகும்போது ரெண்டு பக்கமும் வாழை மரம் இருக்கும் இல்லையா, வாழை குருத்தோட வாழை தாரோடு இருக்கும் பாருங்கள். வாழை அடி வாழையாக குடும்பம் வளரணும், செழிப்பாக வளரணும் அப்படின்ற ஐதீகத்துக்கோசரம் அந்த வந்து வாழை மரம் கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த திருமணத்துலலாம் பார்த்தோம்னா கல்யாண மண்டபத்தில், அதே போன்று தான் நம்மளுடைய வீட்டில் வந்து பூஜை அறையில் ஒரு அழகான மண்டபத்தை அமைத்து அம்பாளுக்கே அழகான மண்டபம். மண்டபம்னா என்ன, ஒரு சின்ன ஸ்டூல் வச்சு நீங்கள் அந்த ஸ்டூலில் கூட அந்த ரெண்டு பக்கம் ஓரத்தில் வந்து வாழை கன்று, சின்ன வாழைக்கன்று வந்து வாங்கி ரெண்டு பக்கமும் கட்டி அழகாக பூக்களால் வந்து அலங்காரம் மாலை மாதிரி போட்டு அலங்காரம் செய்யணும். அப்படியே வீடு பார்த்தா ஐஸ்வர்யமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் இருக்கணுங்க. அப்படியே லக்ஷ்மி கடாட்சம் தாண்டவம் ஆடணும் வீட்டில். அப்போ தான் மகாலட்சுமி வரலட்சுமி தாய் வந்து உங்கள் வீட்டுக்கு வாசம் செய்வாள். அதாவது வீடு சுத்தமாக இருக்கணும். கோலம் வாசல்லேருந்து உள்பக்கம் வந்து கோலம் நிறைய கோலம் போட்டிருக்கணும். வீடு முழுவதும் கோலம் போட்டு நம்ம அலங்காரம் செஞ்சால் தான் அந்த குடும்பம் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். மேலும் வந்து செல்வம் வளரும் மற்றும் குடும்பம் முன்னேற்றம் அடையும். அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கும். இதுதான் வந்து பூஜை அறை அலங்காரம் அப்படின்னு நம்ம செய்யணும். இப்போது அடுத்தது பார்த்தோன்னா கலச அலங்காரம். கலசத்தை வச்சுட்டு நம்ம அலங்காரம் செய்யணும். கலசம் வைக்கிற பழக்கம் சில வீட்டில் இருக்கும். சில பேர் வீட்டில் கலசம் வைக்கிற பழக்கம் இருக்கும்போது அந்த கலசத்துக்கு நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல வந்து வீட்டை தோரணங்களால் அலங்கரிக்கணும். வீடு முழுவதும் தோரணம் தோரணங்களால் அலங்கரிக்கணும். வாசலில் வந்து இரண்டு பக்கமும் நம்ம வந்து வாழை மரம் கட்டலாம், வாழைக்கன்றும் கட்டலாம் வாசலில். அப்புறம் வந்து மாங்கொத்து கட்டலாம், இல்லை வேப்பிலை தோரணமாக கட்டலாம் வாசப்படியில். அது வந்து மிகவும் முக்கியமானது. அதுக்கப்புறம் கலசத்தில் வந்து உள்ளுக்குள்ளே கலசத்துக்குள்ளே வந்து நம்ம வந்து தங்கம், வெள்ளி, செம்பு, அவரவர் சம்பிரதாயம் என்ன இருக்கோ அதுபடி தீர்த்தம் நிரப்பி கொள்ள வேண்டும். தீர்த்தம்னா தண்ணி நிரப்பணும். சில பேர் அரிசி நிரப்புவாங்க. அப்புறம் பார்த்தோம்னா அதில் எலுமிச்சம்பழம், சின்ன எலுமிச்சம்பழம் ஒன்று அதுக்குள்ளே போடணுங்க. அந்த கலசத்துக்குள்ளே தண்ணி நிரப்புறீங்க இல்லையா, தண்ணியோ இல்லை அரிசியோ நிரப்புறீங்க இல்லையா, அதுக்குள்ளே அதுக்குள்ளே வந்து என்ன போடணும்னா வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம் சின்னதாக போடணும். சின்ன எலுமிச்சம்பழம் போடணும் ஒன்று. அடுத்தது வெற்றிலை பாக்கு, ரெண்டு வெற்றிலை பாக்கு போட்டுடுங்க. முழு நாணயம், நாணயம்னா ஒரு ரூபா காயின் முழு நாணயம் போடணும். அதுக்கப்புறம் மாவிலை கொத்து வந்து மஞ்சள் தடவிய தேங்காயும் வைக்கணும். தேங்காயில் வந்து நல்ல மஞ்சள் எடுத்து பூசுங்க. நல்லா கனத்த காயாக அழகாக பெரிய காயாக வாங்கிக்கோங்க தேங்காயை. தேங்காயில் வந்து நல்ல மஞ்சள் மஞ்சள் தடவி அதுக்கு வந்து நல்லா குங்குமம், நல்லா தேங்காயோட கொண்டையில் குங்குமம் வச்சு நல்லா புஷ்பங்களால் பூக்களால் வந்து அலங்காரம் செய்யணும்.
அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, அதுக்கு மேலே ஸ்ரீ வரலட்சுமி அம்மன் முகம் இருக்கும் இல்லையா, அந்த முகத்தை நம்ம வைக்கணும். அதாவது மாவிலை கொத்தை சொருகிட்டு தேங்காயை, மஞ்சள் தடவின தேங்காயை வச்சுட்டு நாம் வந்து வரலட்சுமி அம்மன் முகத்தை வந்து அதில் வைக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, வஸ்திரம், ரவிக்கை துணி வந்து ஆபரணங்கள் இருந்ததுன்னா ஆபரணங்கள் அணிவிக்கலாம். அதாவது நகைகள் போடலாம் அம்பாளுக்கு, நெக்லஸ்ஸு அதெல்லாம் போட்டு அலங்காரம் செய்யலாம். நம்ம எப்படி வேணாலும் அலங்காரம் செய்யலாங்க, நம்மளோட இஷ்டம் தாங்க. அம்பாளை வந்து அழகாக அலங்காரம் செய்து நம்ம அன்னைக்கு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து வஸ்திரம், ரவிக்கை துணியை அது மேலே போடணும். வீட்டில் வந்து கிழக்கு பக்கமாக நுனி வாழை இலையை போட்டு நம்ம என்ன பண்ணோம், நெல் நெல்லை பரப்புவாங்க. நெல்லை பரப்பி பிறகு ஒரு தாம்பாளத்தில் அரிசி பரப்புவாங்க. அதாவது வாழை இலையை போட்டுட்டு அதில் நெல் போட்டுட்டு அது மேலே வந்து தாம்பாளம் ஒரு தட்டில் வந்து அரிசி நிரப்புவாங்க. அதுக்கு மேலே தான் இந்த கலசம் வச்சு அதில் பழம், வெற்றிலை, பாக்கு நிவேதனம் நாம் வந்து செய்யணும், நெய்வேத்தியம் செய்யணும். அதுக்கப்புறம் கற்பூரம் ஆர்த்தி நம்ம வந்து எடுக்கணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, உள்நிலை படியிலேருந்து நம்ம வந்து அம்மனை அழைத்து வரும் வந்து பாவனையுடன் கொண்டு வைத்து கலசத்திற்கு முன்னால் ஸ்தோத்திரங்களை நம்ம கூற வேண்டும். அதாவது வாசலில் அலங்காரம் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா வரலட்சுமி அம்மனை வராண்டால, அந்த அம்மனை உள்ளுக்குள்ளே அழைச்சி எடுத்துட்டு வந்து நம்ம வந்து ஸ்தோத்திரங்கள், நம்ம வந்து எல்லா ஸ்லோகங்கள், லக்ஷ்மி பாட்டு அதெல்லாம் வந்து நம்ம பாட வேண்டும். மங்களகரமான பாடல்களை பாடி அம்மனை உள்ளே அழைத்து மண்டபத்தில் அமர்த்தவும். அதாவது மனதார நம்ம வந்து அம்மா எங்கள் வீட்டுக்கு வாம்மா அப்படின்னு லக்ஷ்மி பாட்டு இருக்கும் இல்லையா, அஷ்டோத்திரம் நாமாவளி இருக்கும், லக்ஷ்மி பாட்டு இருக்கும். அந்த பாட்டு வந்து நம்ம பாடி அம்பாளை நம்ம வீட்டுக்குள்ளே அழைத்து நம்மளுடைய மண்டபத்தில் வந்து பூஜை அறையில் அமர்ந்து இருங்க, எங்களுடைய நிரந்தரமாக தங்கு தங்குங்க அம்மா வரலட்சுமி தாயே அப்படின்னு மனதார சூட்சுமாக நம்ம வேண்டி அம்பாளை வரவழைக்கணும். வா லக்ஷ்மி வா அம்மா, அந்த பாட்டு ஒரு இருக்குது பாருங்கள், அந்த கூகுளில் போட்டிங்கன்னா கிடைக்கும் அந்த பாட்டு, லக்ஷ்மி வா அம்மா. நானே என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன், யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அந்த பாட்டை போய் பாருங்கள். அந்த பாடு பாட்டை பாடி நம்ம வந்து அம்பாளை வர வைக்கணும். இப்போது பூஜைக்கு வேண்டிய என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்க்கலாம்.
பொதுவாக எல்லா பூஜைக்கும் வந்து தேவையான பொருட்கள் என்னென்னா, மஞ்சள் பொடி வாங்கிக்கோங்க, குங்குமம் வாங்கிக்கோங்க. மிக மிக முக்கியமானது மஞ்சள், குங்குமம், சந்தனம் வாங்கிக்கோங்க, பூ மாலை, அதுக்கப்புறம் உதிரி பூக்கள் அர்ச்சனை செய்வோம் இல்லையா, அதுக்கு உதிரி பூக்கள் வாங்கிக்கோங்க. வெற்றிலை பாக்கு, ஊதுபத்தி வாங்கிக்கணும். சாம்பிராணி, பஞ்சு பஞ்சு திரி போடணும். பஞ்சு திரி போட்டால் வந்து நின்று நிதானமாக எரியும், விளக்கு வந்து கரி பிடிக்காது. அதனால் பஞ்சு திரி வாங்கிக்கோங்க. நல்லெண்ணெய் போடு, நல்லெண்ணெய், கற்பூரம், வெல்லம், மாவிலை, வாழைப்பழம், அரிசி, தேங்காய், தயிர், தேன் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் தீப்பெட்டி இருக்கணும். இதெல்லாம் பூணூல் இருக்கணும், வஸ்திரம் இருக்கணும். வஸ்திரம்னா ரவிக்கை துணி, அக்ஷதை பச்சரிசியோட மஞ்சள் பொடி கலந்துருக்கணுங்க. அதே மாதிரி பஞ்சாமிர்தம், அதாவது வாழைப்பழத்தில் பால் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, தேன் ஊற்றிக்கோங்க, நெய், அப்புறம் வெல்லத்தை கலந்துக்கோங்க. அது பஞ்சாமிர்தம் இருக்கணும். அப்புறம் கோலப்பொடி, அரிசி மாவில் கோலப்பொடி போடுவோம் இல்லையா, அது வேணும். அதுக்கப்புறம் பஞ்சகவ்யம், திராட்சை, கல்கண்டு, சர்க்கரை கலந்த பசுவின் பால், அது தேவைங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஹோமம் பண்ணுவாங்க. வீட்லேயே கூட வரலட்சுமி ஹோமம் பண்ணி வரலட்சுமி பூஜை செய்வாங்க. அதுக்கு வந்து ஹோமங்களுக்கு நெய் உபயோகிப்பது உத்தமம். ஹோமங்கள் பண்ணும்போது நெய் நெய் வேணும், அது ஹோமங்கள் செஞ்சால். அதே மாதிரி பூஜையில் வந்து நவதானியங்கள், கருகு மணிமாலை, அப்புறம் பனை ஓலை, மஞ்சள் கொத்து, ஏலக்காய் பொடி, கண்மை, அகல் விளக்கு, அப்புறம் மூங்கில் தட்டு, அப்புறம் பஞ்சினால் செய்த மாலை. பஞ்சினால் செய்த மாலை வந்து நான் இந்த வஜ்ர மாலை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மஞ்சள் குங்குமம் போட்ட காட்டனில் நம்ம பண்ணி அம்மனுக்கு சாத்துவோம். இது வந்து கலசத்தில் நம்ம சாத்தலாம். அது வந்து நம்ம பண்ணால் வந்து மிகவும் விசேஷம், அது அதை செய்யணும். அப்புறம் இதில் வந்து தேனுக்கு பதிலாக வெல்லம் அப்படியும் நம்ம வந்து பண்ணலாம், வச்சுக்கலாங்க. அப்புறம் வஸ்திரம் கண்டிப்பாக வேணும். ஆபரம் ஆபரணம், அதாவது அம்பாளுக்கு நெக்லஸ் மாதிரி ஏதாவது சாத்துவோம் இல்லையா, அது சாத்தலாம். அதே மாதிரி மற்ற பொருட்கள் அக்ஷதை வந்து புஷ்பம் அக்ஷதை கண்டிப்பாக வேணுங்க. அக்ஷதைனா மஞ்சள் கலந்த அரிசி, புஷ்பம் வந்து பூக்கள் அர்ச்சனை செய்வதற்கு அது தேவைங்க, அது கண்டிப்பாக வேணும். இப்போ பூஜைக்குரிய பொருட்களை நம்ம பார்த்துட்டோம் இல்லையா, அதாவது எப்படி அலங்காரம் பண்ணோம் பூஜை அறையை, அதுக்கப்புறம் வீட்டை எப்படி அலங்காரம் பண்ணுவது, அதே மாதிரி கலசத்தை எப்படி அலங்காரம் பண்ணுவது அப்படின்னு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இது வந்து கலசம், கலசத்துக்கு உரிய பொருட்கள் மற்றும் வந்து நம்ம பூஜைக்குரிய பொருட்கள் அதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லையா. இப்போது வந்து நம்ம வந்து நெய்வேத்திய பொருட்களை நம்ம பார்க்க போகிறோம். நெய்வேத்திய பொருட்கள் என்னென்னலாம் நெய்வேத்தியம் பண்ணணும்? வெள்ளை சாதம் வைக்கணும், பருப்பு பாயசம் வைக்கணும், உளுந்து வடை, அப்பம், இட்லி, கொண்டைக்கடலை சுண்டல், கொழுக்கட்டை, தேங்காய் மூடிகள், தேங்காய் வைக்கணும், ஆப்பிள், வாழைப்பழம், இலந்தை பழம், நாவற்பழம், கொய்யாப்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, மாதுளம்பழம். இதெல்லாம் இத்தனையும் வந்து வைக்க முடியல அப்படின்னாலும் ஒரு சக்கரை பொங்கல் வடை வச்சு நெய்வேத்தியம் பண்ணால் போருங்க, உளுத்தம் வடை. அதே மாதிரி பழங்களில் வந்து ஏதாவது ஒரு பழம் வச்சு கூட நெய்வேத்தியம் பண்ணலாம். பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம், தயிர் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். அதனால் நம்மளால் முடிஞ்ச என்ன நம்மளால் முடியுமோ நெய்வேத்தியம் அது வந்து நம்ம நெய்வேத்தியமாக படைக்கலாம். அதே மாதிரி சர்க்கரை பொங்கல், பல வகையான சாதங்கள் வைக்கலாங்க. வடை வந்து வைக்கலாம், அதாவது பருப்பு வடை கூட வைக்கலாம், கோசும்பரி வைக்கலாம், அப்புறம் பானகம் வைக்கலாம். பானகம் ரொம்ப முக்கியம் இல்லையா அம்பாளுக்கு பானகம். அப்புறம் கரும்பு கிடச்சதுன்னா கரும்பு வைக்கலாம். பல வகையான காய்கறி சேர்ந்த கூட்டு கூட்டு வைக்கலாம். காப்பரிசி, காப்பரிசின்னா வெல்லத்தில் போட்ட கலந்த சகப்பு அரிசி காப்பரிசி வைக்கலாம். அப்புறம் நீர் மோர், அம்பாளுக்கு நீர் மோர், பானகம், காப்பரிசி அது வைக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து விசேஷ நெய்வேத்தியங்கள் வந்து நம்ம செய்யலாம். வேறு என்னென்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ, அப்பம், அதே மாதிரி துணுகு, என்னென்ன உண்டோ நெய்வேத்தியமாக நம்ம வந்து அம்பாளுக்கு வைக்கலாம். சில பேர் ரவா லாடு கூட வைக்கிறாங்க, ரவா லாடு வைக்கலாம், லட்டு வைக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து இந்த வரலட்சுமி பூஜைக்குரிய மந்திரங்களை நாம் உச்சரித்து நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். அதாவது நான் இப்போ நெய்வேத்திய பொருட்கள் மற்றும் வந்து பூஜைக்குரிய பொருட்கள்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் வந்து எல்லா பூஜைக்கும் உரியதுங்க. இந்த பூஜைக்கு மட்டும் கிடையாது, எல்லா பூஜைக்கும் இது பொதுவான உரிய வந்து பொருட்கள். நாம் வந்து இதில் வந்து எல்லாமே வாங்கி வைக்க முடிஞ்சதுன்னா வாங்கி வைக்கலாம். அப்படி வாங்க முடியல, சில பொருட்கள் வந்து விட்டு போயிருந்தது அப்படின்னாலும் பரவாயில்ல, நெய்வேத்தியம் பொருட்களும் சிலது விட்டு போயிருந்ததுன்னா பரவாயில்ல. நம்ம என்ன பண்ணணும், அந்தந்த பூஜை என்னென்ன பூஜை செய்கிறீங்களோ அந்தந்த பூஜைக்குரிய மந்திரங்களும் ஸ்லோகத்தையும் பாடலும் பாடி நம்ம தூப தீபம் காண்பித்து நம்ம விளக்கேற்றி வைத்து நம்ம அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து நாம் வந்து பிரசாதங்களை நெய்வேத்தியமாக செய்து நாம் மற்றவர்களுக்கும் படைக்கலாம். நான் ஏற்கனவே எப்படி வரலட்சுமி பூஜை செய்வது அப்படின்னு என்ன மந்திரங்கள் கூற வேண்டும் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேங்க, போய் பார்த்துக்கோங்க. பூஜை எப்படி செய்வது, என்னென்ன மந்திரங்கள் நம்ம கூற வேண்டும் வரலட்சுமி பூஜை என்று அப்படின்னு நான் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க.
நான் பாருங்கள் மாக்கோலம் தான் போட்டிருக்கேன். அதாவது அரிசி மாவை நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு மாக்கோலம் போட்டிருக்கேன். அதாவது நெளிஞ்சி நெளிஞ்சி இழகோலம் அப்படின்னு பேர் இது. அதுக்கப்புறம் நம்ம வந்து
வீட்டுக்கு வர பெண்களுக்கு ப்ளவுஸ் பீஸு, கண்ணாடி, தாம்பூலம் கொடுக்கணும். இதில் தேங்காய் வைக்கணும், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வைக்கணும். அப்புறம் பாருங்கள், கோலம் போட்டாச்சு.
மஞ்சள், குங்குமம், அப்புறம் கோலமாவு அதெல்லாம் வச்சுருக்கேன்.
அதாவது தாம்பாளத்துலேயும் நம்ம வந்து அரிசி நிரப்பணும். அதுக்கப்புறம் இதுலேயும் வந்து கலசத்துலேயும் நம்ம வந்து அரிசியை நிரப்பி தான் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு அம்பாளுக்கு. இப்போது நாளைக்கு காலையில் தான் தேங்காவை மஞ்சள் தடவி நம்ம வைக்கணும். எலுமிச்சம்பழம் கலசக்குள்ளே கலசத்துக்குள்ளே போட வேண்டிய பொருட்கள் நான் இதெல்லாம் சொன்னேன். ஸோ இது இதை தவிர சின்ன எலுமிச்சம்பழம் போடணுங்க. சின்ன எலுமிச்சம்பழம், அப்புறம் சின்ன கொய்யாப்பழம் அது போடலாம் சின்னதாக. நல்லா பெருசாக கனமாக பார்த்த தேங்காய் வாங்கிக்கணும். அந்த மாதிரி வாங்கி அம்மன் கலசத்துக்கு நம்ம மஞ்சள் போட்டு வைக்கணும். பாருங்கள், காசு அழகாக காசு மாலை போட்டிருக்கா அம்பாள். எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்கள். பிரமாதமாக காது கழுத்து எல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்கா. நல்லா ஃபுல் அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் நான் எடுத்து காட்டுறேன். இன்னும் தேங்காய்லாம் வைக்கலை, வைக்கணும். இன்னும் தேங்காய்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இப்படி தான் நீங்கள் பண்ணணும். ரவிக்க துணி துணி வந்து எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். அதே மாதிரி கண்ணாடி வளையல் வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு, பழம், பூவு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வைக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு ரஃப்பாக ஒரு ஐடியா காமிச்சிருக்கேன் நான், எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணணும், எப்படி செய்யணும் அப்படின்னு. இது பாவாடை வேணால் கட்டலாம், அப்படின்னா புடவையும் கட்டலாம். சில பேர் புடவை கட்டுவாங்க அழகாக, பெரிய கலசம் வைப்பாங்க, குடம் பெருசு பெரிய கலசம் அப்படியும் வைக்கலாம். அவங்கவுங்க எப்படி விருப்பமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி ரஃப்பாக தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அலங்காரம் பண்ணிவிட்டு முழுசாக நான் அப்புறம் காட்டுறேன்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.